எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி போற்றி ஃபக்ரோடையில் நம்ம அடுத்த பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதோட நமக்கு போற்றி ஃபக்ரோடை அப்படிங்கிற அந்த புத்த நூலினுடைய விளக்கம் முடியுது. அடுத்தது நம்ம அடுத்த புக்கு பார்க்கலாம். இப்போ இந்த புக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது என்ன என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சிவபெருமான் வந்து ஆன்மாக்களை தானாக்கி அடிமை கொண்டு அருளுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ அதுக்கான பாட்டு என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். தம்மை தெளிந்தாராய் தாமே பொருளாகி எம்மை புறங்கூறி இன்புற்று செம்மை அவிகாரம் பேசும் அகபிரம்மக்காரர் வெளியாம் இருளில் விடாதே ஒளியாய் நீ நின்ற நிலையே நிகழ்த்தி ஒரு பொருள்வே ஒரு பொருள் வேறின்றி எமை இன்றியமையாமை ஒரு பொருள் வேறின்றி எமையாமை எடுத்தோதி ஒன்றாக சாதித்து தம்மை சிவமாக்கி இப்பிறவி பேதந்தனில் இன்ப பேதமுறா பா பாதகரோடு ஏகமாய் போகாமல் எவ்விடத்தும் காட்சி தந்து போகமாம் பொற்றாளில் உட்புணர்த்தி ஆதியுடன் நிற்க அழியா நிலையிதுவே என்றருளி ஒக்க வியாபகந்தன் உட்காட்டி மிக்கோங்கும் ஆனந்த மாக்கடலில் ஆறா அமுதடித்து தான் வந்து செய்யும் தகுதியினால் ஊன் உயிர்தான் முன்கண்ட காலத்தும் நீங்காத முன்னோனை என் கொண்டு போற்றிசைப்பேன் யான் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, எல்லா தத்துவங்களையும் பொய் என்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவற்றை விட்டு நீங்கினோம் என்பர். தமக்கு மேம்பட்ட பொருள் ஒன்றும் இல்லை என்பர். அப்போ சைவ சித்தாந்த நெறியை சேர்தல் கூடாது என்று புறம் கூறுவார். இவங்கெல்லாம் யார் இப்படி சொல்கிறாங்கன்னா, ஏகான்மவாதிகள் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்ன, எல்லா தத்துவங்களையும் பொய் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நம்முடைய தத்துவங்கள் இருக்கு இல்லையா, ஆன்ம தத்துவம், மற்ற தத்துவங்கள்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, அந்த தத்துவங்கள் எல்லாமே அது வந்து பொய் அப்படின்னு சொல்கிறாங்க. அவற்றை விட்டு நாங்கள் நீங்கணும் அப்படிங்காங்க. அப்புறம் வந்து தமக்கு மேம்பட்ட பொருள் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் இந்த சைவ சித்தாந்த நெறியை வந்து சேர்தல் கூடாது அப்படின்னு புறம் கூறுறாங்க. சரிங்களா? அவ்வாறு கூறுவதில் அவங்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. அவங்க பிரம்மத்தை போலவே தமக்கு விகாரம் இல்லை அப்படின்னு தங்களை சொல்லிக்கிறாங்க. தாமே பிரம்மம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நாங்களே கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, தாமே பிரம்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இத்தகையவர் ஏகான்மவாதிகள் ஆவர். சரிங்களா? அவர்களின் நெறியாகிய அந்த இருளுக்குள் செல்லாது என்னை தடுத்து இறைவன் தானே அந்த பேரொளியாய் திகழ்கின்ற அந்த தன்மையினை உணர்த்தி வழிகாட்டினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஞானாசிரியர் வந்து அருள் திறம் காட்டுறாரு இல்லையா, அப்போ அவர் தன்னை காப்பாற்றியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நன்றி சொல்கிறாங்க. அதாவது இந்த இப்படிப்பட்ட அந்த ஏகான்மவாதிகளுடைய நெறியாகி அந்த இருளுக்குள்ளே நான் போயிடாமல் என்னை காப்பாற்றி இறைவன் வந்து தானே அந்த பேரொளியாய் திகழ்கின்ற தன்மையினை உணர்த்தி எனக்கு வந்து நீங்கள் வழிகாட்டினீங்க அப்படின்னு சொல்லி அந்த மறைஞான சம்பந்தரை உமாபதி சிவாச்சாரியார் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இங்கே ஏகான்மவாதிகளுடைய கருத்து என்னங்கிறதும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த ஏகான்மவாதிகளுக்கு நெறிக்குள்ளே நம்ம போகாமல் அந்த இருளுக்குள்ளே செல்ல விடாமல் இந்த ஆன்மாவை தடுத்து நிறுத்தி இறைவன் தன்னுடைய பேரொளியாய் திகழ்கின்ற தன்மையினை நமக்கு உணர்த்தி வழிகாட்டினாரு அப்படின்னு சொல்லி இது நமக்கும் சொல்கிற மாதிரியே தான் இருக்குது எனக்கு. ஸோ அந்த உமாபதி சிவாச்சாரியார் மறைஞான சம்பந்தருக்கு நன்றி சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அந்த ஏகான்மவாதிகள் தான் நானே நாங்களே பிரம்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அது மட்டும் இல்லாமல் பிரம்மத்தை போலவே எங்களுக்கும் எந்த விகாரமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைவ சித்தாந்த தத்துவங்களை எல்லாம் பொய்ன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சைவ சித்தாந்த நெறியை வந்து சேகர சேரக்கூடாது அப்படின்னு புறம் கூறுறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் அவங்க வந்து இருக்கிறதுனால அவங்களோட போய் அந்த இருளுக்குள்ளே நாமளும் செல்லாமல் நம்மளை இறைவன் தடுத்து நிறுத்தியிருக்கார் இல்லையா, அதுக்கு நன்றி சொல்கிறாங்க. அதனால் மறைஞான சம்பந்தருக்கு நன்மை நன்றியை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ அது மட்டும் இல்லாமல் தங்களை தாங்களே ஒப்பற்ற பொருள் என்று கூறியும் தாங்கள் இறைவனோடு ஒன்றாவோம் என்று கூறியும், அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்கிறாங்க, தாங்களே பிரம்மன்னு சொல்லிக்கிறாங்க, தாங்களே வந்து ஒப்பற்ற பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க, தாங்கள் வந்து அந்த இறைவனோடு ஒன்றாவோம் அப்படின்னு சொல்லி தாமே சிவம் என்றும் கூறுறாங்க. நம்மளும் சிவமும் ஒன்றாக முடியுமா? ஒரு நாளும் நான் சிவத்தன்மையும் நம்ம தன்மையும் ஒன்றும் ஆகாது இல்லையா? அவரோ பேரறிவாளர், நம்ம சிற்றறிவுடையவங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா தாமே சிவம் அப்படின்னு கூறியும் இப்பிறவியில் பேரின்பத்தை பெறாது வாழுகின்ற அந்த சிவ சமவாதிகளாகிய பாதகர்களோடும் நான் சேர்ந்து விடாதபடி இறைவன் தடுத்து ஆட்கொண்டார். அப்போ முதல்ல ஏகான்மவாதிகள் என்ன கருத்து சொல்கிறாங்க, ஐயோ அவங்க வந்து அவங்கள கூட போய் நான் சேர்ந்து அந்த இருளுக்குள்ளே போகாமல் என்ன நீ காப்பாற்றிட்டப்பா, நன்றிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த இடத்துல இருந்து சிவசமவாதிகளுடைய கருத்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா அவங்க தான் ஒப்பற்ற பொருள், தாங்கள் தான் ஒப்பற்ற பொருள், தான் நாங்கள் வந்து இறைவனோடு ஒன்றாவோம், நான் தாமே சிவம் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க. இப்பிறவியில் வந்து அந்த பேரின்பத்தை வந்து பெறாது வாழுகின்ற இந்த சிவசமவாதிகளுடைய இந்த வாதிகளாகி இந்த பாதகர்களோடு நான் வந்து சேர்ந்து விடாதபடி இறைவா நீ என்னை காப்பாற்றிட்ட, தடுத்து ஆட்கொண்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆன்மாக்களை வந்து சிவன்களாக ஆக்கி விடுறதுனால பிறவி பேதங்களில் ஒன்றாகி இந்த மனித பிறவியில் அவங்களுக்கு ஜீவன் முக்தி அப்படிங்கிறதும் பரமுக்திங்கிறதையும் அனுபவிக்க கொடுத்து வைக்காத அந்த மா பாவிகள் அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் தாமே சிவம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நாங்கள் வந்து இறைவனோடு இறைவனோடு நாங்கள் ஒன்றாவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இப்பிறவியில் அந்த பெ பெறக்கூடிய ஜீவன் முக்தி அப்படிங்கிற அந்த இன்பத்தையும் பரமுக்திங்கிற இன்பத்தையுமே அவங்க அனுபவிக்க கொடுத்து வைக்காத அந்த மாபாவிகள். ஸோ அவங்களோடு நான் வந்து நேசம் பண்ணி நாசமாக போய்விடாமல் என்ன நீ காத்த அருள் நீ வந்து காத்தருள் புரிந்தாய் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னு குருவை வந்து அவங்க வணங்குறாங்க. சரிங்களா? அப்போ இந்த குருவடிவாகிய இறைநிலையை காட்டி அழிவில்லாத பேரின்ப வீட்டினை அனுபவிக்கும்படி அந்த திருவடி மலர்களில் ஆட்படுத்தி இதுதான் முக்தி நிலை என்பதையும் உணர்த்தினார். மறைஞான சம்பந்தர் உணர்த்துறாரு. குருவடிவாகிய அந்த இறை நிலையையும் காட்டி அழிவில்லாத அந்த பேரின்ப வீட்டினை அனுபவிக்கும்படி அந்த திருவடி மலர்களில் ஆட்படுத்தி இதுதான் முக்தி நிலை என்பதையும் உணர்த்தினார். அப்போ தனது பேரறிவுக்குள் என்னுடைய சிற்றறிவு அடங்குமாறு அருள் பாலித்தார் அப்படின்னு சொல்லி இந்த மறைஞான சம்பந்தரை போற்றுறாங்க. அப்போ எல்லா இடங்கள்லையுமே இந்த இறைவன் அப்படிங்கிற ஒரு குரு லிங்க சங்கமமாய் அவர் வெளிப்படுறாரு இல்லையா? இப்போ வந்து நம்ம சகலருக்கு நமக்கு வந்து குரு வடிவாக வராரு. அப்புறம் வந்து அவர் வந்து லிங்கம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து அருவம் இல்லைங்களா? அதாவது அரு அது வந்து அரு உருவம். சரிங்களா? அப்போ ரெண்டுமே இருக்குது இல்லையா? அரு உருவம் அது. அப்போ அந்த லிங்கம் அப்படிங்கிறது அரு உருவம், குருங்கிறது நம்ம சகலருக்காக அவர் வந்து குருவாக வாராரு. சங்கமங்கள்னு சொல்லும்போது அடியார்கள் வழிபாடு, அடியார்களாகவும் அவர் வந்து இருக்கிறாரு இல்லையா? அப்போ இந்த மூன்றும் எல்லா இடங்களிலும் இந்த குரு லிங்க சங்கமங்களாய் வெளிப்பட்டு எனக்கு காட்சி கொடுத்து அந்த பேரின்ப மயமாகி அந்த அழகிய திருவடி ஞானத்துள் என்னை பொருத்தியதால் சிவபெருமானோடு நான் அழுந்தி நிற்பது ஆகிய இந்நிலையே என்றும் அழியாத சாயிச்சிய முக்தியாகும் என்று எனக்கு நீ அருளி செய்துள்ளாய் அப்படின்னு மறைஞான சம்பந்தர். இறைவன் இறைவன் தான் அவர் வந்திருக்கிறாரு. இறைவனே வடிவாக வ வந்திருக்கிறாரு இல்லையா? அந்த குரு வடிவாக இறைவனே வந்திருக்கிறாரு. அப்போ அந்த மறைஞான சம்பந்தரை பார்த்து சொல்கிறாங்க, எல்லா இடத்துலையும் குருலிங்க சங்கமங்களாய் வெளிப்பட்டு இறைவன் வழி வெளிப்பட்டிருக்கார் இல்லையா சொல்கிறாங்க. வெளிப்பட்டு எனக்கு காட்சி கொடுத்து அந்த பேரின்ப மயமாகிய அந்த அழகிய திருவடி ஞானத்துள் என்னை பொருத்தியதுனால சிவபெருமானோடு நான் அழுந்தி நிற்பதாகிய இந்த நிலையே என்றும் அழியாத சாயிச்சிய முக்தி, அதை வந்து எனக்கு நீங்கள் அருளி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி குருவுக்கு நன்றி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த ஆனந்த பெருங்கடலில் விளைகின்ற அந்த ஆறா அமுதத்தை எனக்கு நீங்கள் வந்து அளித்து காத்தீங்க. இத்தகைய இறைவர் இறைவர் நான் மலங்களில் பட்டு கிடந்த காலத்தும் என்னை விட்டு நீங்காது காத்தருளிய அந்த திறத்தை நான் இவ்வாறு புகழ்ந்து போற்றுவேன். அப்போ நம்ம வந்து அதாவது என்ன அப்படின்னா, முக்தி காலத்தில் மட்டும் இல்லை, நம்ம வந்து இந்த மலங்களோடு கிடந்த நிலையிலையுமே நம்ம கூட தானே அவர் இருந்திருக்கிறாரு இல்லையா?
அந்த நேரத்துலையும் நம்ம கூட தான் அவர் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது இத்தகைய இறைவன் நான் மலங்களில் பட்டு கிடந்த அந்த காலத்தும் என்னை வந்து விட்டு நீங்காது காத்தருளிய திறத்தை நான் வந்து எவ்வாறு புகழ்ந்து கூறுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த உன்னுடைய இந்த பரிபூர்ண வியாபகமாகிய அந்த முழு நிறைவின் உள்ளே நானும் உன்னை போன்று வியாபித்து நிற்கும் அந்த தன்மையை எனக்கு காட்டி அருளி. அப்போ இறைவன் அப்படிங்கிற ஒரு வியாபகம் இல்லையா, அவர் வந்து வியாபகமாக இருப்ப இருக்கிறவர், எங்கும் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து பரிபூர்ண வியாபகம், சரிங்களா? அப்போ அந்த பரிபூர்ண வியாபகமாகிய அந்த முழு நிறைவுக்கு உள்ள நானும் உன்னை போன்று வியாபித்து நிற்கக்கூடிய அந்த தன்மையை எனக்கு காட்டி மிகுந்து விளங்குகின்ற அந்த பேரின்பமயமான அந்த அருட்பெருங்கடல்ல அந்த தெவிட்டாத அமிர்தத்தை நான் அனுபவிக்கும்படி கொடுத்து அருளியதோடு அமையாமல், அது மட்டும் எனக்கு கொடுக்கல, வேற இத்தனையும் நீயே வலிய வந்து செய்கின்ற உனது பெருங்கருணை திறத்தினால், அவரே வந்து வலிய வந்து நமக்கு இந்த பெருங்கருணையை செய்தார். இத்தனையும் நீயே வலிய வந்து செய்கின்ற உனது பெருங்கருணை திறத்தினால் உடம்போடு கூடி உயிரிருத்தலாகிய முன்னிருந்த அந்த பிறப்பு நிலையிலும், உடம்போடு கூடி உயிர் இருத்தலாகிய அந்த முன்னிருந்த அந்த பிறப்பு நிலையிலும் நீ என்னை விட்டு விலகாத சொற்பதம் கடந்த தொல்லோன் ஆகிய இந்த சிவபெருமான் ஆகிய உன்னை அடியேன் என்ன சொற்களை சொல்லி நான் புகழ்ந்து போற்ற வல்லேன் அப்படின்னு மறைஞான சம்பந்தரை பார்த்து நம்முடைய உமாபதி சிவாச்சாரியார் கேட்குறாங்க. ஸோ எவ்வாற்றானும் அக்தி எனக்கு இயலாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே masters, அப்போ இதில் வந்து அந்த அவருடைய அருள் திறத்தை பார்த்து, குருவினுடைய அருள் திறத்தை பார்த்து அவங்களுக்கு இனி எப்படி எப்படிலாம் நீங்கள் என்னை காப்பாற்றி எங்களுக்கு வந்து இந்த மாதிரி அருளை புரிஞ்சிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு நன்றி அப்படின்னு நன்றி கூறுவதாக இது வந்து அமைஞ்சிருக்கு. அது அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏகான்மவாதிகளுடைய அவங்க வந்து அவங்களுடைய கருத்துக்கள் சொன்னாங்க இல்லையா, அவங்க வந்து நானே பிரம்மம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏகான்மவாதி அப்படின்னா அந்த ஏகான்மவாதி எனப்படும் அந்த வேதாந்திகள் என்ன சொல்கிறாங்க, அவங்க வேதாந்திகள் சரிங்களா, அவங்க வந்து நானே பிரம்மம் அப்படின்னு சொல்லி இந்த பிரம்மத்தை தவிர வேறு பொருள் முக்காலத்திலும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து நானே பிரம்மம்னு சொல்கிறாங்க, இந்த பிரம்மத்தை தவிர வேறு எதுவுமே பொருள் வந்து முக்காலத்திலையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு கூறுவதால் அவர்களுக்கு முக்தி இன்பம் என்பது தன்னைத்தானே அனுபவித்தல், தான் நான் தான் தானே பிரம்மம்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ பிரம்மத்தை தவிர வேறு பொருள் வந்து எக்காலத்துலேயும் முக்காலத்துலேயும் இல்லைங்கிறாங்க. அதனால அவங்களுக்கு முக்தி இன்பம்ங்கிறது தன்னைத்தானே அனுபவிக்கிறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இது வந்து இயற்கைக்கு மாறான ஒன்று. உலகில் உள்ள எவருமே பிற பொருட்களையே சார்ந்து அனுபவிப்பது தான் இன்பம், அப்போ இன்பம் பெறாங்க. ஆனால் தன்னைத்தானே அனுபவிப்பது இன்பம் ஆகாது. அதனால ஏகான்மவாதம் எந்த வகையில் வைத்து நோக்கினாலும் நடைமுறைக்கு பொருந்தாத ஒன்று என்பது புலனாகும் அப்படின்னு சொல்லி ஏகான்மவாதத்தை மறுத்து நம்முடைய சைவ சித்தாந்தம் வந்து எப்படி கூறுதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே masters, அப்போ இதில் வந்து நம்முடைய மறைஞான சம்பந்தரை வந்து உமாபதி சிவாச்சாரியார் அவர் வந்து எப்படி போற்றி புகழ்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து குரு வழிபாடு அப்படின்னு சொல்லி அடுத்த பாட்டும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதை சேர்ந்தே இதில் கொடுத்துருக்காங்க மாஸ்டர்ஸ். அதாவது மறைஞான சம்பந்தர் தானே இங்கே வந்து குருவாக இருக்கிறாரு, அவரை வந்து எப்படி போற்றுதாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, போற்றி திருத்தில்லை போற்றி சிவபோகம் போற்றி அவன் மெய்ஞான புண்ணிய நூல் போற்றி எங்கள் வெம்பந்த வாழ்க்கை விட வேறாய் வந்து உள்நின்ற சம்பந்த மாமுனி பொன்தாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திருத்தில்லையில் நடமாடுகின்ற சிவபெருமானின் திருநடனம் எங்களை காத்து அருள்க. போற்றி திருத்தில்லை போற்றி சிவபோகம். இப்போ திருத்தில்லையில் நடமாடுகின்ற அந்த சிவபெருமானுடைய திருநடனம் எங்களை காத்து காத்து அருள்க. சிவபெருமானோடு இரண்டர கலந்து நிற்றலாகிய அந்த சாயிச்சிய நிலையாகிய சுத்தாத்துவிதம் எங்களை காத்து அருள்க. அப்போ அந்த சாயிச்சிய நிலை பரமுக்தி இல்லையா, அந்த நிலை கிடைக்குது இல்லையா, அந்த சுத்தாத்துவிதம், அதுக்கு பேர் இன்னொரு பேர் அந்த சாயிச்சிய நிலை அல்லது பரம ப பரமுக்தி அல்லது சுத்தாத்துவிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிவபெருமானோடு இரண்டர கலந்து நிற்கக்கூடிய அந்த நிலை எங்களுக்கு கொடுத்ததுக்காக, அந்த நிலையை தந்த உங்க அந்த நிலைக்காக அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, அதுவும் எங்களை காத்து அருள்க. சிவபெருமானின் அடியவர்கள் அருளி செய்த பன்னிரண்டு திருமுறைகளும் அதே மாதிரி பதினான்கு சாத்திரங்களும் ஆகிய அருள் நூல்கள் எங்களை காத்து அருள்க அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ வெப்பம் மிகுந்த இம்மும்மலங்களால் எங்களுக்கு ஏற்பட்ட அந்த உலக வாழ்வை நாங்கள் விட்டு ஒழியும் பொருட்டு அவற்றிற்கும் எங்களுக்கும் வேறாய் நின்று எங்கள் உயிருக்கு உயிராய் உள்நின்று எங்களுக்கு உணர்த்தி அருளிய மறைஞான சம்பந்த சிவத்தின் அழகிய திருவடிகள் எங்களை காத்து அருள்வதாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெப்பம் மிகுந்த இந்த மும்மலங்கள்னால ஏற்பட்ட இந்த உலக வாழ்வை நாங்கள் விட்டு ஒழியும் பொருட்டு, விட்டு ஒழிக்கிறதுக்காக அவற்றுக்கும் எங்களுக்கும் வேறாய் நின்று, ஏன்னா இறைவன் எப்பவுமே ஒன்றாயும் வேறாயும் உடனாயும் இருக்கிறான். அப்போ இந்த மலங்களோ மட்டும் நாம் ஒழியணுங்கிறதுக்காக நான் அவற்றுக்கும் எங்களுக்கும் நமக்கும் இந்த மலத்துக்கும் அவர் வேறாக நிற்காரு. வேறாய் நின்று எங்கள் உயிருக்கு உயிராய் உள்நின்று எங்களுக்கு உணர்த்தி அருளிய அந்த மறைஞான சம்பந்த சிவத்தின் அழகிய திருவடிகள் எங்களை காத்து அருள்வதாக. அப்ப தில்லை நகர் போற்றி, அங்கு எழுந்தருளி தந்த சிவபோகம் போற்றி, மெய்ஞான விளக்கங்கள் தரும் அருள் நூல்கள் போற்றி, கொடிய பாச பந்தங்களை விட்டுவிட எனக்கு வேறாய் என்னுள் நின்று அருளிய சம்பந்த முனிவரின் திருவடிகளுக்கு போற்றி அப்படி திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதுதான் வந்து இன்னைக்கான குறள். இதோட வந்து நமக்கு போற்றி ஃபக்ரோடை அப்படிங்கிற அந்த சைவ சித்தாந்த நூல் வந்து முடியுது. அடுத்து நம்ம அடுத்த நூலை வந்து அடுத்த ஆடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். மாஸ்டர்ஸ், உங்களோட இன்னொன்று நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். என்னுடைய இன்னொரு யூடியூப் வந்து puthaga ulagam அப்படின்னு நான் வந்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து வேறு வேறு புக்ஸுகள், இது சைவ சித்தாந்தம் இல்லாத வேறு வேறு புக்ஸுகள் படிக்கிறேன் இல்லையா? ஸோ அதனுடைய கண்டென்ட்டுகளை நான் சின்ன சின்ன வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் அதில் வந்து பாருங்கள், பயனடைங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes masters, thank you masters. அப்போ அதான் வந்து நான் வந்து டெஸ்கிரிப்ஷனில் அந்த பேர் கரெக்டான அந்த ஸ்பெல்லிங்கோட நான் உங்களுக்கு வந்து பேர் டெஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை நீங்கள் பாருங்கள். Okay masters, thank you masters.